அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு, இந்த 5 பொருட்கள் உங்கள் பீரோவில் இருந்தால் பணம் குவியும். இது என்னுடைய அனுபவம். நீங்கள் நான் சொல்கிற பொருளை வந்து முதல் இந்த பீரோக்குள்ளே வைக்கணும். வச்சு தினமும் நீங்கள் முடிஞ்ச அளவு சாமி கும்பிட்றப்ப எப்பயுமே பீரோலுக்கும் ஒரு ஊதுபத்தி காட்டுங்க. இதுதான் நீங்கள் செய்ய போகிற வேலை. வேறு பெருசாக ஒன்றும் கிடையாது, பெரிய பொருள் செலவும் கிடையாது. இதை மட்டும் பண்ணி வாங்க, அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். உங்கள் வீட்டில் பணம் இல்லைங்கிற நிலை மாறும். பணம் வந்து எப்பவுமே உங்கள் பீரோவில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் நீங்கள் செய்ய போகிற விஷயம். இதுக்காக மட்டும்தான் இதை நீங்கள் செய்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, உன்னோட முயற்சி இருந்தால் தான் நீ ஜெயிக்க முடியும், எல்லாமே அதிர்ஷ்டத்தில் வந்துருமா, எல்லாமே நீ வீட்டுக்குள்ள கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தா வந்துருமா. இன்றைக்கி 99.9% பேர் உழைக்க தான் செய்கிறாங்க. முதையோடு இப்போ அதிக உழைப்பு, 12 மணி நேரம் இல்லை, இப்போல்லாம் 16 மணி நேரம் 18 மணி நேரம் தூங்காமல் வேலை பார்த்துக்கு இருக்காங்க. போதாத குறைக்கு கணவன் மனைவி 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க. போய் வீட்டில் 5 காசு தங்க மாட்டுது. அப்போ உழைக்கிறவனுக்கு அப்போ என்ன தான் பிரயோஜனம்? கால் மேலே கால் போட்டு ஒருத்தர் யாரும் வீட்டில் இன்றைக்கி உட்காரல, எல்லாருமே ஓடுறாங்க, உழைக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அப்போ பணம் தங்குறதுக்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கணும். செலவை குறை, என்னது செலவை குறைக்கிறது? செலவை குறைச்சா பணம் நிற்கும். விதண்டவாதம் பேசலாம், நிறையா பேசலாம். ஆனால் அதெல்லாம் நடைமுறைக்கு இல்லை. இன்றைக்கி தேவைகள் அதிகமாகிக்கிட்டே போகுது, நம்மளோட தேவைகள் கூடிக்கிட்டே போகுது. அதனால நம்மளுக்கு வந்து கையில் பற்றாக்குறை இருக்குது. பற்றாக்குறை இன்னும் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. அப்போ பொருளாதார நிலை உயரணும். பொருளாதார நிலை உயர்றதுக்கு பொதுவாக வந்து நம்மளோட பீரோல் வந்து பணம் வைக்கும் ஒரு பெட்டகம். சரி, நம்ம வீட்டில் எப்பயுமே பணம் இருக்கணும். சரி, எல்லாத்தையும் பேங்கில் போட்டுட்டு கையில் வீட்டில் வெறும் சும்மா உட்கார்ந்தாலும் புரோஜனம் கிடையாது, பணம் சேராது. எல்லாத்தையும் நான் பேங்கில் ரொம்ப சேஃபாக வச்சுருக்கேன், வீட்டில் வந்து 5 காசு இல்லை அப்படிங்கிற நல்லா இருக்கக்கூடாது. பீரோவில் எப்பயும் பணம் இருக்கணும். அதேமாதிரி நிறையா வீட்டில் பீரோவில் பாருங்கள், உள்ளுக்குள்ளே தேவையில்லாத விஷயங்களை ஃபுல்லாக லாக்கரில் போட்டு பூட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அது பணம் வைக்கிற இடம், அங்கே லட்சுமி வாசம் செய்யணும். அதனால் பீரோவில் சுத்தம் பண்ணிடுங்க. அந்த அந்த பணம் வைக்கிற இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணி உள்ளே வந்து பன்னீர் தெளித்து சந்தன அத்தர் வந்து உள்ளே தொளிச்சு விடுங்க. தொளிச்சு விட்டுட்டு மேலே வந்து ஒரு சிகப்பு கலர் துணி, வெல்வெட் துணி மாதிரி கடையில் விற்கும். அதை வாங்கி பீரோவில் அந்த உள்ளே பணம் வைக்கிற இடத்துல அந்த துணியை விரிச்சிருங்க. விரித்து விட்டுட்டு நீங்கள் இன்றைக்கி அமேசான் இதெல்லாம் நிறையா கிடைக்கிது. கண்ணாடி ஸ்டிக்கரு இப்போ லேட்டஸ்ட்டாக வருது. கண்ணாடி தான் வாங்கணும், இப்போ கண்ணாடி ஸ்டிக்கரே வருது. உங்கள் பீரோவுக்குள்ளே அந்த பணம் வைக்கிற பெட்டகத்தில் எல்லா இடமும் பிரதிபலிக்கிற மாதிரி இந்த ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டிடுங்க. இது நீங்கள் ஒரு நாள் செய்கிற செலவு காலத்துக்கும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அந்த ஸ்டிக்கரை வாங்கி உள்ளே ஃபுல்லாக ஒட்டிடுங்க. கண்ணாடி ஒட்டிட்டு நடுவில் வந்து ஒரு கிண்ணம் வைங்க. கிண்ணங்கிறது கண்ணாடி பவுலாக தான் இருக்கணும், வேறு எந்த மெட்டலும் வைக்காதீங்க. கண்ணாடி பவுல், ஒரு பவுல் வேணும், சரிங்களா? அது போக 5 பொருட்கள். முதல்ல வந்து கல்கண்டு, துளசி, முனமுறியாத மஞ்சள் 3 மஞ்சள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், புது ரூபா நோட்டாக இருக்கணும். உங்களால் எவ்வளோ வைக்க முடியுமோ புது ரூபா நோட்டாக உள்ளே வைங்க. இந்த ரூபா நோட்டு புதுசாக இருக்கிறது எப்பயுமே வந்து ரொம்ப பேர் ரொம்ப பார்த்துருப்பீங்க, பழைய நோட்டை வச்சுருக்க மாட்டாங்க, புது நோட்டு ரொம்ப ஆசைப்பட்டு சேர்ப்பாங்க. என்ன அது வந்து ஒரு தாந்திரிக முறை. இந்த புது நோட்டு பழைய நோட்டு இருக்கப்ப நம்மளுக்கு அந்த பணத்து மேலே வந்து அந்த நோட்டை பார்க்க பார்க்க ஆசை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆசை வர வர என்ன செய்யும்னா பணம் அதிகமாக உங்கள்கிட்ட வந்து கையில் வந்து சேர்றதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் உள்ளே வைக்கிறப்ப இந்த புது நோட்டு ஃபஸ்ட்டு வந்து கல்கண்டு வைங்க, கல்கண்டு பச்சை கற்பூரம் வைங்க, துளசி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? துளசி, பச்சை துளசி வைக்கணும்னா துளசியை நல்லா வந்து வாங்கி கிள்ளி காய போட்டுருங்க. நல்லா நிழல் காய்ச்சலில் காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து உள்ளே வச்சுருங்க. இதெல்லாம் பண வரவுக்கு வைக்கிற விஷயம். பச்சை கற்பூரம், கல்கண்டு, துளசி, முனமுறியாத மஞ்சள் 3 மஞ்சள், ரூபா நோட்டு, காயின் வேணால் பணமாக வைங்க, நோட்டாக வைங்க. இதை வந்து உள்ளே வச்சு ஒரு பத்தி பொருத்தி ஊதுபத்தி காமிச்சு, எப்பயுமே பீரோ வடக்கு திசை இருக்கணும், சரிங்களா? பத்தி காமிச்சு நல்லா மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். பிரார்த்தனை பண்ணிவிட்டு எப்பயும் உங்களுக்கு 4 நேரம் கிடைக்கிறப்ப நீங்கள் எப்பயும் வீட்டில் சாமி கும்பிட்றப்ப அந்த பீரோலுக்கு ஒரு பத்தி காமிச்சு ஊதுபத்தி காமிங்க. அதேமாதிரி நம்ம எல்லாமே இன்னொரு தப்பு செஞ்சுக்கிருக்கோம். எப்பயுமே நிறையா வீட்டில் வந்து இன்னும் வந்து சூடம் சுற்றி வைப்பாங்க. ஒரு வாரத்தில் ஒரு நாள் வந்து கண் திருஷ்டிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் சுற்றி வைப்பாங்க. என்னைக்காச்சும் பீரோலுக்கு சுற்றி வச்சுருக்கீங்களா? நம்மளோட பணம் தங்குற இடம், அதுக்கு கண் திருஷ்டி வரக்கூடாது. அந்த பீரோலுக்கும் சூடம் சுற்றி வைக்கணும். வச்சு வாரத்தில் ஒரு நாள் பீரோலுக்கும் பணம் அந்த சூடத்தை சுற்றி வாசலை வச்சு பொருத்தி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்துருக்கேன், வண்டிக்கெல்லாம் சுற்றுவாங்க. புது வண்டி வாங்கியிருப்பாங்க, அந்த வண்டி கண்ணு பட்டுறக்கூடாது அப்படிங்கிறக்காக வண்டிக்கெல்லாம் சுற்றி வைப்பாங்க. அதே மாதிரி தான் பீரோலுக்கும். நம்ம பீரோலில் வந்து கண்ணு படக்கூடாது. பீரோவில் யாருக்கும் திறந்து காட்ட போகிறதில்ல. இருந்தாலும் நம்ம கையில் பணம் இருக்கிறத பார்த்தா நம்ம பீரோவில் தான் அவங்களுக்கு நினப்பில் வரும். எவ்வளோ பணம் வச்சுருப்பேன், என்ன இவ்வளோ வச்சுருக்கானே, எவ்வளோ வச்சுருப்பானோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கற்பனை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பீரோலுக்கும் சுற்றி வைங்க. இதை செஞ்சு பாருங்கள். மேக்ஸிமம் ஒரு 21 நாள்லேயே உங்கள் பீரோவில் பணம் சேர ஆரம்பிக்கும். இதை எடுக்காதீங்க. இந்த உள்ளே இருக்க கண்ணாடி ஸ்டிக்கரு உங்களுக்கு எல்லா பக்கத்தில் இருந்தும் அதை வந்து இரட்டிப்பாக இரட்டிப்பாக காமிச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் வச்சுருக்க பணம் எவ்வளோ வச்சுருந்தாலும் அது நிறையா காட்டும். இந்த நிறையா காட்டுறதுனால பணம் வந்து அதிகமாக சேரும்.
நிறையா சேரும். சேர சேர, ஏன்னா எப்பயுமே பீரோவில் மட்டும் குப்பையாக வைக்கக்கூடாது. அந்த லாக்கரை மட்டும் குப்பையாக வைக்கக்கூடாது. அதில் எந்த ஒரு வேறு திங்ஸ் எதுவும் வைக்காதீங்க. நகை வைங்க, இரட்டிப்பாகும். சரிங்களா? பணம் வைங்க. பணம் வெறும் நகையை மட்டும் வைக்கக்கூடாது, பணம் இருக்கணும். பணம் முக்கியம். சரிங்களா? பணமும் நகையும் வைங்க, உங்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கும், பண வரவுக்கு வழி செய்யும், அருமையாக வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். இது என்னுடைய அனுபவம். செய்து பாருங்கள். எனக்கு செஞ்சு பார்த்துட்டு எங்களோட ரிசல்ட் எனக்கு வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வருது. இதில் உங்களை கருத்து தெரிவிங்க. ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் வந்து நான் வந்து கருத்து வந்து பார்க்குறதில்ல அதிகமாக. சரிங்களா? ஏன்னா எனக்கு வேலை நிறையா இருக்கும், அதனால் பார்க்குறதில்ல. இதுலன்னா உங்களுக்கு உடனே அதுக்கான ரிப்ளை பண்ணுவேன். நல்லது நண்பர்களே, மீண்டும் உங்களை வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.